Pambanல Pamban paalam கட்டிட்டு இருக்காங்க. அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த Pamban பாலத்தில் இப்போ ஒரு மிகப்பெரிய அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து இந்த வீடியோவில் Pamban பாலத்தோட கன்ஸ்ட்ரக்ஷன் அப்டேட்டையும் சேர்த்து சொல்ல போகிறேன். இது எல்லாத்த பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி ஹே ஹலோ வணக்கம், welcome to Sakthi Saravana vlog. Pamban பாலத்தோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா சமீப காலமாக அந்த சென்டரில் வர லிஃப்ட்டை தான் நகர்த்தி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த லிஃப்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக நகர்த்தி சென்டருக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அந்த வேலைகள் தான் ரொம்ப நாளாக போயிட்டு இருந்துச்சு. அதை முடிச்சோடனே வெடிலாம் வெடிச்சு கொண்டாடினாங்க. நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும். அந்த சமயத்தில் வேலையை முடிச்சு அப்போ அந்த சந்தோஷத்தோட வெடி வெடிச்சு கொண்டாடினாங்க. அதை பார்க்கவே அந்த அதை நாங்கள் நேரில் பார்க்க முடியல, வீடியோவில் தான் பார்த்தோம். அப்போ வீடியோவில் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது உண்மையாகவே நான் Pambanக்கு பக்கத்து ஊர் தான் தங்கச்சி மடம். எனக்கு நான் வந்து ரொம்ப நாளாக அந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்கேன், வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ நான் வந்து அந்த வெடி வெடிச்சு இந்த பாலம் சென்டரில் வந்து அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அது கூடவே சேர்த்து கொஞ்சம் ப்ரௌடாகவும் இருக்குது. சென்டரில் வர தூக்கு பாலத்தை மட்டும் இல்லை, அதுக்கு மேலே வர டாப் செக்மெண்ட்டையும் அந்த தூண் மேலே வச்சுட்டாங்க. நான் வந்து ஸ்ட்ரைட்டாக வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஸ்ட்ரைட்டாக வரல, அந்த தூண் மேலே வச்சுருக்காங்க. நான் கொஞ்சம் ரொம்பவே ஓவராக யோசிச்சுட்டேன். அதெல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ வந்து அந்த ரெண்டு தூண் மேலே மேலே தெரியுதா, அதான் டாப் செக்மெண்ட். அதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வந்துருங்க இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம். இப்போ அந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா, அந்த டாப் செக்மெண்ட்டில் தான் இந்த பாலத்தை மேலே தூக்குறதுக்கான தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்டும் அதுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையுமே செட் பண்ணிட்டாங்க. செட் பண்ண பிறகு இந்த பாலத்தை மேலே தூக்குறதுக்கு ரோப்பு சிஸ்டம்லாம் இருக்குல்ல, அந்த ரோப் சிஸ்டமான வேலைகள் இப்போ போயிட்டு இருக்கலாம். அது கூட சேர்த்து பாலத்தை ஃபிட் பண்ணுற ஃபிட்டிங் ஒர்க்கும் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதையும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த பாலம் எப்பப்பா ஓப்பனிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சந்தோஷமான விஷயத்தையும் இப்போ சொல்லிட்டாங்க. அது எப்போனா செப்டம்பர் கடைசி வாரம். இப்போ ஆகஸ்ட் நடக்குது. இது முடிஞ்ச அடுத்த மாதம் செப்டம்பர் கடைசி வாரத்தில் பாலத்தோட கிராண்ட் ஓப்பனிங் இருக்குது. மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக இருக்க போகுது. ஏகப்பட்ட தலைவர்கள், ஏகப்பட்ட பொதுமக்கள் வரப்போகிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் வாங்க. இப்போ இருக்கிற போக்குவரத்து பாலம் ஓப்பனிங் அப்போ எங்கள் ஊர்லேருந்து ஏகப்பட்ட மக்கள் போயிருக்காங்க. ஏன்னா எங்கள் ஊர் தங்கச்சி மடம் தான், Pambanக்கு பக்கத்து ஊர். ஏகப்பட்ட மக்கள் போயிருக்காங்க. அவங்களுக்குலாம் இப்போ வந்து ஒரு மீடியமான ஒரு தாத்தாவாக ஆயிட்டாங்க. அவங்களாம் எங்களை பார்த்து சொல்லுவாங்க, இந்த பாலம் ஓப்பனிங்க்கு நான் போயிருந்தேன்டா, அதெல்லாம் அந்த காலம், அதெல்லாம் ஒரு வரலாற்று நிகழ்வு அப்படி இப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வரலாற்று நிகழ்வு இப்போ நம்ம காலகட்டத்தில் நடக்க போகுது. அதனாலேயே நான் கண்டிப்பாக போவேன். ஏன்னா நான் ஒரு பெரிய வயசாகி ஒரு பூமர் ஆகும்போது நாலு பேரை பிடிச்சி வச்சுட்டு நாங்கள்லாம் அந்த காலத்தில் இந்த பாலத்து ஓப்பனிங் போயிருந்தேன்டா அப்படின்னு வந்து பிளேடை போடுவோம்ல, அதுக்காகவே நான் கண்டிப்பாக போவேன். நீங்களும் வந்துடுங்க. அப்புறம் வந்து இந்த பாலத்தில் வந்து எப்போ ரயில் சேவை தொடங்கும்னா செப்டம்பர் கடைசி வாரம் பாலம் ஓப்பனிங் நடக்குது மிக பிரம்மாண்டமாக. அது முடிஞ்ச ஒரு வாரத்தில் அக்டோபர் ஒன்றாம் தேதி பாலத்தில் இனிமேல் ரயில் சேவை தொடங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வழக்கம் போல் பொதுமக்கள் வந்து போகலாம் ரயில் மூலமாக. கேட்கவே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கு ட்ரெயின் நான் வந்து நான் பக்கத்து ஊருங்க, நான் அடிக்கடி ட்ரெயினில் இந்த ட்ரெயினில் போயிட்டு வந்துட்டு இருப்போம். சும்மா போர் அடிக்கும் போதெல்லாம் அப்படி மண்டபத்துக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே Pamban பாலத்தில் வந்து ஸோ ரைடு போவோம். இப்போ வந்து ரெண்டு வருஷமாக அது இல்லாதவனா ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டோம். எப்படா கட்டி முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோம். இப்போ முடிஞ்சிருச்சு. அக்டோபர் ஒன்றாம் தேதி வழக்கமாக ட்ரெயின் போக ஆரம்பிச்சிடும். அதில் நாங்கள் கண்டிப்பாக இருப்போம், நீங்களும் வாங்க. வாய்ப்பு கிடைச்சா இப்போ சோதனை ஓட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அதுலேயும் போயிட்டு வந்துடலான்னு பார்க்குறேன். ஆனால் வாய்ப்பு தான் கிடைக்க மாட்டேது. இந்த வீடியோ பார்த்தா எனக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து என்னையும் அந்த சோதனை ஓட்டத்தில் ஏற்றி விடுங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். இப்போ Pamban பாலத்தோட ஓப்பனிங் எப்போன்னு இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கும் சந்தோஷமாயிருக்கும். இப்போ அது கூடவே சேர்த்து நம்ம பாலத்தோட நிலைமை இப்போ எப்படி இருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, அதையும் இந்த வீடியோலேயே சேர்த்து பார்த்துடலாம். நான் இந்த மாதிரி அப்டேட் போட்டு ரொம்பவே நாளாச்சு. லாஸ்ட்டாக நான் வரும்போது ஃபுல்லாக அந்த எண்டில் மண்டபத்துலேருந்து வர்ற சைடு வந்து ஃபுல்லாகவே Pamban Bridge இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் ஃபுல்லாகவே முடிச்சுட்டாங்க. இங்கே பாம்பன்லேருந்து வர சைடு மட்டும் தூண்கள் மட்டும் கடலில் போட்டு எல்லா தூணையும் போட்டு முடிச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் அது மேலே வந்து பிரிட்ஜு கட்டலை. நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் தான் இருக்கும். அந்த ஒரு மாதத்துக்குள்ளே Pamban சைடில் இருந்து ஃபுல்லாக அந்த போட்டு வச்ச தூண்களில் ஃபுல்லாக அந்த பிரிட்ஜை போட்டு முடிச்சிட்டாங்க. அது எது வரையனா இப்போ வந்து இந்த ஸ்டார்டிங் இந்த சென்ட்ரல் பிரிட்ஜ் இருக்குல்ல, சென்ட்ரல் பிரிட்ஜிலேருந்து Pamban Pamban வர அந்த தூண் மடம், அது வரையே தூண் மடம் தான் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த பாலம் வந்து போடலை. இப்போ அந்த ஒரு மாதத்துக்குள்ளே அந்த மொத்த வேலையவே முடிச்சு ஓப்பனிங்கே ரெடி பண்ணிட்டாங்க. அவ்வளோ சுறுசுறுப்பாக வேலையில் நடந்துட்டு இருக்கு. ஃபுல்லாகவே வட மாநிலத்து நண்பர்கள் தான். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தா கூட தெரியும் எவ்வளோ ஹைட்டில் ஒரு ஆள் அந்த ஊஞ்சலில் தொங்கிட்டு இருக்காருன்னு பாருங்க. இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. நம்ம ஏனிலாம் நாலு படி இல்லை ஒரு ஏழு படி ஏறினாலே கீழே வந்து பார்க்கும்போது தலை சுத்தம். ஆனால் அந்த மனுஷனை பாருங்க, எவ்வளோ தூரம் எவ்வளோ உயரத்துல இருந்து தன்னோட உயிரை கூட, அதெல்லாம் ஒன்றுமே சொல்றது இல்லை, தன்னோட உயிரை கூட வந்து துச்சமாக எண்ணி இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் அவருக்கு என்ன கைமாறு செய்யறதுன்னு எனக்கு தெரியல, உண்மையாகவே தெரியல. முடிஞ்ச அளவுக்கு சம்பளத்தை கொஞ்சம் கூட்டி கொடுங்கப்பா அவருக்கு. எவ்வளோ பெரிய ஹைட்ல நின்று அந்த ஊஞ்சலை தொங்கிட்டு வேலை பார்க்குறாருன்னு பாருங்க. நான்லாம் என்னாலாம் யோசிக்கவே முடியல. நான் வந்து Pamban போக்குவரத்து பாலத்துல இருந்து தான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். நான் இங்கேருந்து பார்க்கவே எனக்குலாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா அந்த மனுஷன் இவ்வளோ அசால்ட்டாக அவ்வளோ ஹைட்டில் நின்று சாதாரணமாக வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு உண்மையாகவே என்னால் ஜீரணிக்க முடியல இந்த விஷயத்த. இப்படி பல பேரோட உழைப்பு இந்த Pamban பாலத்தில் இருக்குது, பல பேர் தூக்கம் இருக்குது, பல பேருடைய உழைப்பு இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். அவ்வளோ உழைப்பை கொட்டி இந்த பாலத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. உண்மையாகவே ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இதெல்லாம் நினைக்கும் போது இவ்வளோ பேருடைய உழைப்புக்கு பலன் தர நாள் கிட்ட வந்துருச்சு. அக்டோபர் ஒன்றாம் தேதி எல்லாரும் வந்துருங்க. இப்படி ஒரு வரலாற்று நிகழ்வுல நீங்களும் வந்து கலந்துக்கிட்டா உங்களுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கும், எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க. செப்டம்பர் லாஸ்ட் வாரம். இன்னும் டேட்டு சொல்லலை. டேட்டு சொன்ன பிறகு நான் கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதையும் பார்த்து உங்களோட ஆதரவை அள்ளி தாருங்கள். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Pamban பாலத்தோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இன்னும் இதை மாதிரி ஏகப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. அதெல்லாம் பார்த்து எனக்கு கொஞ்சம் ஆதரவை அப்படியே அள்ளி போட்டு விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாத்தா.